வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து நாம் சுதந்திரமடைந்து இன்றைய காலகட்டத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாட இருக்கின்றோம், கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் நாம் ஒவ்வொருவரும் இந்த சுதந்திரத்திற்காக கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு மின் மேலாக நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம். இந்த அடிமைச் சங்கிலியை உடைத்தெறிவதற்காக எத்தனை பேரோ தங்களுடைய குடும்பத்தை இழந்திருக்கின்றார்கள், மனைவி மக்களை பிரிந்திருக்கின்றார்கள், உயிரை இழந்திருக்கின்றார்கள். எத்தனையோ தாய்மார்கள் தங்களுடைய கணவன்களை பிள்ளைகளை இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். இந்த தியாகிகளை மறந்து விட்டோம், தியாகிகளை எல்லாம் மறந்தாச்சு. இன்னைக்குள்ள செய்தி ஊடகங்களுமே அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. தியாகம் செய்தவர்களை ஒரு சுதந்திர தினத்தன்னைக்கு ஒரு டிவியில் ஒரு தியாகியையோ இல்லைன்னா சுதந்திர தின நிகழ்வுகளை எல்லாம் பார்ப்பதெல்லாம் குறவு, ரொம்ப குறவு. மாறாக அங்கேயும் சினிமா நடிகைகளுடைய பேட்டி, சினிமா நடிகர்களுடைய பேட்டி, அதிலேயும் தமிழகத்தை ஆட்கொண்டு இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய இந்த தலைமுறைகளை எல்லாம் மக்களை எல்லாம் பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருப்பது இந்த சினிமா தான். சினிமாவில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. சினிமா நிழலை பார்த்து நம்பி நம்பி நம்பியே ஒரு வாழ்க்கையை அந்த நடிகனுக்காக ஓடுவது, அவனுக்காக கட் அவுட்டுகள் வைக்கிறது, அவனுக்காக போஸ்டர் அடிக்கிறது, அவனுக்காக டிக்கெட் எடுத்து படம் பார்க்க போகிறது, இதுதான் பெரிய சுதந்திரம் இன்னைக்கு. இதுதான் சுதந்திர தினத்தில், எழுபத்தொம்பதாவது சுதந்திர தினத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடிய சுதந்திரம்ங்கிறது இன்னைக்கு அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. வ உ சிதம்பரனார்லாம் இருக்கக்கூடிய அத்தனை செல்வத்தையும் போட்டு நாட்டுக்காக பாடுபட்டார். அவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர், பெரிய கோடீஸ்வரர். சிதம்பரம் படிப்பதற்காகவே அவங்க அப்பா உலகநாதன் ஒரு பள்ளிக்கூடத்தை என்ன செய்தார், கட்டி கொடுத்தார் அவர் படிக்கணுங்கிற அந்த அளவிற்கு ஒரு ஏகபோகமான சுகபோகம் அவர் நினைச்சிருந்தா அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கிட்ட இருந்த அத்தனை சொத்துக்களையும் விற்று கப்பலை வாங்கி வணிகம் ஒன்றுதான் இவர்களை விரட்டுவதற்கு சரியான ஒரு வழியாக இருக்கும் என்று அவர் தெரிஞ்சு அந்த வணிகத்தை அவர்களுக்கு எதிராக செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து கடைசியில் அதனை தோல்வியடைந்து பாவம் செக்கிழுத்து இரட்டை ஆயுள் தண்டனைகள் பெற்று தன்னுடைய குடும்பம், அவருடைய குடும்பம், அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் கடைசி நேரத்தில் வறுமையில், ஏழ்மையில் இருந்தார்கள். அந்த அளவிற்கு இந்த தேசத்தின் மீது பாசம் கொண்டு எல்லாவற்றையும் மறந்து துறந்து நாட்டிற்காக உழைத்தார்கள். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் இந்த தியாகத்தை எல்லாம் மறந்துட்டாங்க. இந்த தியாகிகளை பற்றி இவர்களுடைய அந்த வீரதீரங்களை, தியாகங்களை சொல்லுவதற்கு நேரம் இல்லை, அதை படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, போர் அடிக்குது. இவனுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கவங்களுக்கு சீரியலை பார்க்கணும், டிவியை திறந்தா சினிமாவை பார்க்கணும், செல்போனை பார்க்கணும், நல்ல விதவிதமாக சாப்பிடணும், விதவிதமாக ஆடைகள் அணியணும், விதவிதமாக ரீல்ஸ் போடணும். இதுதான் இன்னைக்குள்ள செயல்பாடுகள். இதுக்கு தான் சுதந்திரம். பாரதியாரும் வ உ சிதம்பரம் பிள்ளையும் நேதாஜியும் காந்திஜியும் வாஞ்சிநாதனும் பகத்சிங்கும் எதற்காக சுதந்திரம் வாங்கி தந்தார்கள் என்று சொன்னால் இதற்காகத்தான். வேற எதை பற்றியும் கவலை கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. அப்படிங்கக்கூடிய ஒரு சமூகம் இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது, உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள், திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். சினிமாக்காரங்க ஒரு பக்கம், டிவி இவன் ஒரு பக்கம், செல்போனில் அது ஒரு பக்கம், போதை கலாச்சாரங்கக்கூடிய இன்னொரு பக்கம், இப்படி அனைத்து பக்கங்களுமாய் பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பதற்கும் நினைத்து பார்ப்பது, பேணி காக்கிறது ரெண்டாவதுங்க. சுதந்திரம் வாங்கி தந்த தியாகிகளை நினைத்து பார்க்கக்கூட மனமில்லாதவர்கள் இன்னைக்கு இந்த நாட்டில் நிறைய பேர் பெருகி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு செய்தித்தாளை பார்க்கின்றேன். அந்த செய்தித்தாளிலே ஒரு செய்தி போடப்பட்டிருக்கின்றது. ஒரு நடிகையை பற்றிய செய்தி சுதந்திர தினத்தன்னைக்கு வந்த ஒரு பத்திரிகை, ஒரு செய்தி, சுதந்திரத்தின ஒரு நடிகையை பற்றி ஒரு அரை பக்கத்துக்கு போட்டிருக்கான். அந்த அரைப்பக்கத்துக்குள்ள இந்த இவ்வளங்கானம் ஒரு சின்ன காலம்ல கொடிகாத்த குமரனை பத்து வரியில எழுதி வச்சிருக்கான். நடிகைக்கு பேட்டி அரைப்பக்கம், அந்த அரைப்பக்கத்துக்குள்ள கொடிகாத்த குமரன் பத்து வரி கூட இல்லை. இப்படிதான் இப்படித்தான் இன்னைக்கு இந்த ஊடகங்களும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்காகத்தான் சுதந்திரம் பெற்றது. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதர்களை நினைந்திடினும் நினைந்திடினும் நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று பாரதி சொல்லுவான். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே இவர் வாய்ச்சொல்லில் வீரரடி என்று பாரதி சொல்லுவான். அந்த வாய்ச்சொல்லில் வீரர்களைத்தான் இன்றைக்கு நிறைய பார்க்க முடிகின்றது. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னம் சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிளப்பருவமெய்தி வீழ்ந்துவிடும் சில வேடிக்கை மனிதர்களைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதி கேட்பான். ஆனால் அப்படித்தான் வீழ்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த வேடிக்கை மனிதர்களாகத்தான் இருக்கணும். என்ன அடுத்து அடுத்தவனை பெற்றவர்களை பற்றி கூட இன்னைக்கு கவலை கிடையாது. எனக்கு நான் நான் நல்லா சாப்பிடணும், எனக்கு ஒரு சின்ன வாழ்க்கை இருக்குது, இந்த வாழ்க்கையில் நான் நல்லா உடுக்கணும், இதை நான் ரொம்ப சந்தோஷமாக டிவி பார்த்து சினிமா பார்த்து காதல் பண்ணி காதல்கள் பண்ணி ஊர் சுற்றி கொண்டாடணும், இதை யாரும் தடுக்கக்கூடாது, இதுதான் என்னுடைய சுதந்திரம், ப்ரைவசி அப்படிங்கக்கூடிய அளவில் தான் இன்னைக்கு நம்ம நிறைய பேரை பார்க்க முடிகின்றது என்கின்ற ஒரு மன வருத்தத்தோடு இந்த பதிவினை நான் இங்கே செய்கின்றேன். வணக்கம்.